கூட கேம்ப் ஃபயர் மாதிரி உட்காந்துக்கலாம் போல.
ஆமாம், நல்லா இருக்கு. போ போ, கிட்ட போ, நல்லா இருக்கு. போ, நீ அங்கே போ, கிட்ட போ, நல்லா இருக்கு.
ஸ்வெட்டர் போடு, ஸ்வெட்டர் இல்லையா?
நான் போடுறதா விடு.
ஸ்வெட்டர் இதை போட போறேன், அதான் தாத்தாட்ட காட்டலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
இந்தோ.
இறங்கின்னு போட்டுக்கம்மா.
தாத்தா ஸ்வெட்டர் அது அங்க பாருங்க, அது திறந்து பாருங்களேன்.
ஆ ஆ
என்ன இப்படி நடக்கிற நீ?
அது
படுத்தாலே குளிராகும்.
நல்லா திறங்க தாத்தா, உள்ள இருக்கிறத இழுங்க.
ம்,
இது குளிர்தான் போட்டுக்க.
அவ்வளோதான். அது பாக்கெட்டு, அதோட பேக்கெட்டுக்குள்ளேயே ஜோபிக்குள்ளேயே வச்சிடலாம்.
ஓ அப்படியாப்பா, பரவாயில்லையா.
அதை சுருட்டி.
போட்டுக்க சொல்லு, போட்டுக்க போட்டுக்க.
ஊருக்கெல்லாம் போனா ஈஸியா எடுத்துட்டு போலாம்.
சின்ன அதை போட்டு போடு போடு. நடிங்கிட்டு இருக்கா. உனக்காக இப்போ இந்த அடுப்பு எக்ஸ்ட்ரா படுத்த வைக்கிறாங்க.
ஊட்டியில் சன்செட்டோடு எங்க பாட்டியும்,
ஊட்டியில் பாட்டி.
ஊட்டியில் பாட்டி, பாட்டி வீட்டுல சமையல்.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால
இப்போ ஒரு வீட்டுக்கு எவ்வளோ லிட்டர் அப்படி எதுவும் கணக்கு இருக்கா இல்லையா?
ஒரே தான் அது கொடுக்கறது இல்ல.
ஏன் சிலிண்டருக்கு கொடுக்குறது இல்லை?
ஒரு சிலிண்டருக்கு இருக்கிறவங்களுக்கு இல்லை,
ஆடா பாவிகளா.
ஒன்றுமே.
ம்,
நாலு நாலு பக்கமும் அடுப்பில் நின்றுக்கலாம். ஏன்னா உள்ள ஒரு காரம் போகும்.
வாடா வாடா வாடா, வச்சுக்கடா வச்சுக்கடா வச்சுக்கடா, கை வச்சுக்கடா கை வச்சுக்கடா கை வச்சுக்கடா. ஃபோன் கொடு ஃபோன் கொடு, நான் எடுக்கிறேன்.
வேணடா வேணடா, நானும் நல்ல ஸ்ட்ராங் பாடியா.
இப்போ தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் பனி கம்மி தான்.
சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சமையல் குழம்பு. இங்கே பாருங்க, மீன் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மாதிரி புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இப்போது டின்னர் சாப்பிட போகிறோமா? டைம் வந்து 8 மணி ஆகுது. அப்படியே பாருங்கள், டெம்பரேச்சர் தெரியுதா? அப்படியே பக்கத்தில் ஒரு நம்பர் 14ன்னு போட்டிருக்கு பாருங்கள், தெரியுதா? 59ன்னு போட்டிருக்கிறது வந்து பேட்ரி. சைடில் டெம்பரேச்சர் வந்து 14 டிகிரி செல்சியஸ். செம்மையாக இருக்குது. இது வந்து 14 எது வரைக்கும் போகுது அப்படின்னா நைட்டு வந்து மிட் நைட் வந்து 14 9 வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். 9 வரைக்கும் போகுதுன்னா ஆல்மோஸ்ட் நம்ம காஷ்மீர் கீழே இருந்தோம் காஷ்மீரில், அந்த அளவுக்கு ஒரு டெம்பரேச்சரு செம ஜில்லுன்னு இருக்குது. இப்போ நம்ம நடந்து வந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்த லாக் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் எது தேவைன்னா போகணும், பாத்ரூம் அந்த பக்கம் தான் இருக்குது.
அங்கே குடிப்பாங்க எது வச்சிருந்தாங்க.
சாப்பிடலாம்.
என்னன்னா இந்த மருந்து
Lunch time, dinner time,
Yes, cozy room dinner.
night dinner rice.
மீன், ரைஸு, சிக்கன் குழம்பு.
பாருங்க, இவ்வளோ காம்பேக்டான ஒரு இடம். வெளியில் செம ஜில்லுன்னு இருக்குது. டெம்பரேச்சரு
ஏதோ ஸ்லீப்பிங் பேக்குள்ள தூங்குற மாதிரி.
14 டிகிரி, 14
14ஆ? வா.
ஐயோ குறைஞ்சிக்கிட்டே வருது.
டெம்பரேச்சர் 14 வந்துருச்சு. ஸோ எனக்கு வந்து டின்னர் சப்பாத்தி எடுத்து வச்சுட்டாங்க. எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
ஹே காய்ஸ், இது டே 3. ஸோ காலையில் எழுந்தாச்சு. டைம் இப்போ கரெக்டாக வந்து ஒரு 7:30 ஆகுது. டெம்பரேச்சர் 13 டிகிரி. நம்ம இருக்கிற இடம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா. நேற்று விட இன்றைக்கி வந்து பனி கம்மியாக இருக்கான் இந்த பாட்டி சொன்னாங்க. எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் ஒரு மார்னிங்ப்பா இது. பயங்கரமான ஒரு பாட்டி. என்னென்னா எனக்கு உடம்புக்கு அவ்வளோவா குளிர் தெரியல, பாதமும் கையும் தான் சில்லுன்னு இருக்குது. இது வந்து பாட்டி இருக்கிற வீடாக நம்ம இது வந்து நாங்கள் இங்கே தூங்கிக்கிட்டோம் நைட்டு. இது இவங்களோட வீடு. அனிதா தூங்கிட்டு இருக்கான். ஆ என்னம்மா? ஆ கொண்டாம்புறது அப்புறம் குடிக்கிற வேணா. பாருங்க. ஹலோ கண்ணுக்குட்டி, எழுந்துறீங்க. Good morning. எப்படி தூக்கம் சமையா? ஏசி போடாத, ஏசி இல்லைனா தூங்க முடியாது, ஏசி வேணான்னு சொல்லுவியே, இப்போ சொல்லு. வா வெளில வா, எழுந்தா. சூப்பராக இருக்கு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம். தால் சாதம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேற என்ன, உப்புமா இருக்குது. அப்புறம் ஃபிஷ்ஷு, சிக்கன் குழம்பு, உப்புமா, சப்பாத்தி. நல்லா இருக்கா? சூடா சாதம். ஓகே, கிளம்பியாச்சு. டைம் இப்போ கரெக்டாக வந்து 11 o'clock ஆக போகுது. ஸோ இங்கேருந்து 3 hours நம்ம வந்து தேவாலா ட்ராவல் பண்ணணும். வாங்க போகலாம். சாப்பிட்டாச்சு. எல்லாரும் வந்து அன்பை பரிமாறிக்கொண்டு ஆசீர்வாதங்கள் வாங்கி கொண்டு பொட்டுகள் பூக்கள் எல்லாம் முடிச்சு சரி கிளம்பலாமா?
இந்த நாத்து எல்லாமே வரும்.
இல்ல அங்க வராதுங்க.
அங்க வராத.
கிடைச்சிருச்சா?
பேக்லேயே தான் இருந்துச்சு வச்சுங்க. ஆ நீங்கள் சரி
நான் எனக்கு ஒன்றும் கிடையாது.
ஒண்ணுமே
பாட்டி வாங்க, ஃபோட்டோ எடுத்து போங்க.
பரவாயில்ல, தெரியாது.
வாங்க, அதெல்லாம் நீட்டாக இருக்கும் ஃபோட்டோவில்.
எல்லாம் எடுத்தாச்சு.
தங்கி இருந்தது பண்ணுனது சரவணது.
ஆ இப்படி நில்றா, இப்படி நில்றா. அவர் எடுக்கிறார்,
அந்த ரூமே எப்பவுமே ரெகுலரா இருக்கும், வந்துருங்க.
அவர் ஃபோட்டோ எடுக்கிறார் பாரு. ஆ வரேங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
சரிப்பா.
உங்கள் சாப்பாடுக்காகவே கண்டிப்பாக வருவோம் நாங்கள். ஆ
கேக்குறீங்களே.
100 தடவை ஏற்றி ஏறிக்கிட்டே அவரை கிளம்பும்போது.
அவர்
ம்
10 நிமிஷம் நடந்து வந்துருவாரு. நைட்டு 8 மணி ஆனாலும் டிவி எடுக்கலன்னு ஓடிடுவாரு.
போகலாம். Time to check out. ஒரு நாளைக்கு எப்படி 3-4 தடவை ஏறி இறங்கிருவீங்க?
நான் இப்போ எல்லாம் வந்து ரெண்டு இங்கேருந்து போகிறது ஒன்று, அங்கே வாரது ஒன்று தானே.
ஆ சரி சரி. பிரைடல் ஃபோட்டோ ஷூட் மாதிரி இருக்குது. இங்கே கைவிங்க.
கீழே ஊரில் எடுத்துட்டு எங்கெல்லாம் இப்போ பாரு நல்லா இருக்கு ஊர்.
ஆ, நேற்றை விட பனி கம்மியாக இருக்குது. இங்கே வேறு பேட்ச் பேட்சாக ஊருங்க இருக்குது. இங்கே கொஞ்சம் ஊர், அங்கே கொஞ்சம் ஊர்.
ஊட்டிலன்னு தெரியல.
சரி, பேக் சைடில் ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா வச்சு
பாரு, அதான் ஜெகதலங்கிற ஊர், பெரிய ஊர். 500 குடும்பம் இருக்குது அதில்.
ஓ
ஜெகதலா.
குடும்பத்துக்கு 500. அந்த தெரியுது பாரு கோபுரம் தெரியுது, எடுக்க முடியுமா பாரு அந்த கோபுரத்தை.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் தெரியும் தெரியும், எடுக்கலாம்.
பாட்டி பாய், அக்கா பாய், பாய்.
பாய் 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 பாட்டி. அப்படியே 0.5 எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க.
ம் பா பாருங்க பாய்.
பாய்.
ஆ வரேன்க்கா.
வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ போகிறது வந்து ஒரு ரெசார்ட் தான். அது வந்து ஊட்டி அண்ட் கேரளா பார்டரில் இருக்குது. இதுவாக வந்து எப்படி சொல்கிறது, லொக்கேஷனாக அண்ட் வந்து இதுவாக ஸ்டேட்டாக பார்த்தா அது கேரளா தான் வருது. ஆனால் வந்து தமிழ் ஆளுங்க நடத்துகிற ஒரு ரெசார்ட், அங்கே நம்ம போகிறோம். அதுவும் வந்து இதே ஊட்டி மலையில் இருக்கிற ஒரு ரெசார்ட். ஆனால் என்ன தான் அந்த ஒரு ரெசார்ட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்காதுல்ல. அதாவது அவங்க தாத்தா பாட்டி அவங்களோட சொந்தம். அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, அவங்க வந்து அந்த ஓனர், அந்த எஸ்டேட் ஓனரு, அந்த வீடெல்லாம் அவங்களுக்கு தான். அந்த தாத்தா பாட்டி அந்த வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க. ஆனால் அந்த ஓனர் வந்து அவங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு இவ்வளோ வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இவ்வளோ வேலை செஞ்சு சமைச்சு கொடுத்து பரிமாறி இவ்வளோ கிரேட்டில். எஸ், நம்ம ரிசார்ட்டோட பார்க்கிங் வந்தாச்சு. ரிசார்ட்டோட பார்க்கிங் எவ்வளோ வண்டி நிற்கிது, இவ்வளோ வண்டி பார்த்ததுக்கப்புறம் தான் இப்போ இவ்வளோ பேர் இங்கே தங்கியிருக்காங்கன்றது தெரியுது.
ஆமா,
நம்ம வந்து வேறு ஏதாவது ஒரு ஆஃப் ரோட் வண்டி வந்து கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறேன். பொலிரோ சொல்கிறாங்கனாலே ஆஃப் ரோடு வண்டி தான். ஸோ நம்ம லக்கேஜ் தேவையான லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு ரோடு ஆல்மோஸ்ட் ஆஃப் ரோடு மாதிரி இருந்தது.
அந்த ஓனர் கூட பொலிரோ
ஸோ அதனால் ஒரு சின்ன ஒரு இது இருந்து பயம் இருந்துச்சு, நம்ம போகிறது கரெக்டான ரூட்டா இல்லை இப்படி தான் போகுமான்னு. இது ஒரு ஸ்பாட்டில் நின்று இதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க. நீ போய் உட்காந்துரு, முன்னாடி உட்காந்து போ.
சமைக்கிறதெல்லாம் காட்டி எடுத்து வந்து விளாகே போடுவோம்.
இன்னைக்கு நம்ம இருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், தேவாலா அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹாஃப் தமிழ்நாடுக்குள்ளே வரும், நிறைய வந்து கேரளாக்குள்ளே வரும். பட் இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து ஆக்சுவலி கேரளா. ஸோ இங்கே வந்து ஒரு சூப்பரான ரிசார்ட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இது பேர் வைல்டு பிளானட் ரிசார்ட். இந்த ரிசார்ட் வந்து லைக் ஒரு அன்பொல்யூட்டட், ஒரு அன்டச்டு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்க ரூம்ஸ் எல்லாமே, எல்லா ரூம்ஸுமே காட்டை பார்த்த மாதிரி இருக்கும். பொதுவாக ரிசார்ட்டுக்கு போனால் 1 2 அந்த மாதிரி ஸ்பெஷலாக வச்சிருப்பாங்க. பட் இங்கே எல்லாமே ஸ்பெஷல் தான். ஒரு லக்ஸூரியஸ் ரிசார்ட். இது கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு ரிசார்ட்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஓகே, வந்தோடனே நமக்கு வந்து ரெஃப்ரெஷிங்க்கு ஒரு கோல்டு டவல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. லஞ்சுக்கு போகிறோம். லஞ்ச் முடிச்சுட்டு தான் அடுத்தடுத்து ப்ராசஸ் பண்ண போகிறோம். நம்ம ரூம் அவங்க வந்து செக்இன் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சாப்பிடலாம்.
ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க, மேலே சாப்பிடணும். இங்கே
என் லஞ்சுக்கு இங்கே என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே வந்து cream of mushroom soup, white rice, jeera pulao, chowmein, garlic baby corn, gobi, உருளைக்கிழங்கும் பட்டாணியும், அதுஎன்ன காலிஃப்ளவர் பட்டாணி, Navratna kurma, நவரத்னானா 9 வகையான வெஜிடபிள், தால் Peshawari, ரசம், சப்பாத்தி.
jeera rice, mixed veg, mixed dal tadka, chapati,
இங்கே வந்து red rice, okay okay, மட்டை rice, Kerala மட்டை ரைஸு, சாம்பார்.
Kerala rice இருக்கு.
வா, இது ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல.
ம் ம்
கோவக்காய் பொரியல். ஆஹா, எதை சாப்பிட்றேன்னு தெரியலையே. காளான்
ஊறுகாய்.
ஊறுகாய் இருக்குது.
ம் chicken 65.
இங்கே வந்து chicken 65, fish tawa fry,
ம்
Jaipuri chicken,
ம்
mutton rogan josh, Kashmiri dish.
ம்
Kashmiri chilli போடுறதுனால அந்த கலர் வரும்.
மட்டன் பிரியாணி.
இது வந்து தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி, மீன் முளக்கிட்டது மீன் குழம்பு, சிக்கன் சூப்பு.
ம் என்னது? ம்
எஸ், டிஷ்ஷஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. இதில் சைனீஸும் இருக்குது, நார்த் இந்தியனும் இருக்குது, சவுத் இந்தியனும் இருக்குது.
இப்போ
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேங்கோ பிக்கல்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
வெஜ் சாலட்கானது.
இங்கே வெஜ் சாலட்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாயசம் வச்சுருக்காங்க. எல்லாமே புது புது டிஷ்ஷஸாக நிறைய வச்சுருக்காங்க. ரொம்பலாம் இன்னோவேட்டிவாக நிறைய டிஷ்ஷஸ்லாம் வச்சுருக்காங்க.
சரி சரி, லஞ்ச் ஆரம்பிக்கலாமா?
சரி வாங்க லஞ்ச் சாப்பிடுவோம்.
ஆ அம்மா வந்து அப்படி ரெடி ஆகிட்டு இருக்காங்க, புடவையெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணி இது மேலே ஏறுறதுக்கு.
நீ
அதனால தான் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க போல.
அதான்
அது ஏற
ஆ ஆ
யோசிக்கிறேன், திரும்ப திரும்ப கேட்குறாங்க. முன்னாடி தானே போக சொல்லிட்டோமேனு
ஆரம்பிக்குது, ஏற ஆரம்பிக்கிறாங்க. அது
நினச்சா ஏறிடுவாங்க. ஆனா
நினைக்கணும்.
போய் ஸ்வீட்டை போட்டு அடிக்குது பாரு, நாளைக்கெல்லாம் பிடிச்சிடுறேன்.
ஆ
சுகர் இருக்கு மாமா அம்மாக்கு.
ஸ்வீட்டே தொடக்கூடாது.
இப்போ நீங்கள் லோக்கல் கார்பரேஷனில் சொல்லி ஒரு கன் ஒன்று அப்ளை பண்ணுங்கள். லைசன்ஸ் மட்டும் வாங்கணும்.
நீ பழம் வேணால் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்க, சுகர்லாம் தொடக்கூடாது.
ஆ அவ்வளோ. டபுள் பேரல் கன் ஒன்று வாங்கி வச்சுனே வச்சுங்க.
இந்த நடுவுல இருக்கு பாருங்க, இதுக்குள்ளதான் கேம்ப் ஃபயர் போடுவாங்க. இங்க சுத்தி எல்லா ரூம்ல இருக்க எல்லாருமே வந்து உட்காந்துக்கலாம்.
ஆ
முடிச்சுட்டு அப்படியே மேல போயிட்டு டின்னர் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு ரூம் போயிடணும். இதே மாதிரி ஒரு வண்டியில நம்ம கூட்டிட்டு வருவாங்க. அதுக்கு நம்மளா வெளியே போக அலோடு இல்ல. செமையா இருக்கே.
ஸோ நம்ம இது வழியாக தான் வாக் பண்ணி போகிறோம்.
எங்கே கூட்டில் போட்டு அடைக்க போகிறாங்க, வாங்க.
ஆ
ஓகே, வேற லெவல்ல இருக்குங்க பார்க்கவே. நிறைய பேர் வேற லெவல் சொல்லாதீங்கன்றீங்க, ஆனா அது அப்படிதான் இருக்கு. வேற லெவல்ல, லெவல் வேறையா இருக்குங்க, அட்டகாசமா இருக்குங்க.
லெவல் வேறையாக இருக்குங்க, அற்புதமாக இருக்குது. அவங்க இருக்கிற ரூம்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிறுத்தைலாம் நடமாடுற இடம் அந்த மாதிரி. இப்போ நம்ம இருக்கிற இடம் சிறுத்தை பொதுவாக வந்து நம்மக்கிட்ட சாப்பிட்டுக்கிட்டு பேசிட்டு அப்படிலாம் போகும். நம்ம ரூம் ஹவுஸ்லேயே வந்து படுக்கும்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் கேஷுவலா இருக்கும் இந்த மாதிரி.
ஆமாம், ஜன்னல் வெளியே பார்த்தீங்கன்னா சிறுத்தை இருக்கும். அந்த மாதிரி ரூமில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். Be mindful of do not feed monkeys. Okay, டின்னருக்கு போகிறோம். Dinner time. எல்லாம் பாருங்கள், ராத்திரியில் கொள்ளடிக்கிற பவாரியா கேங் மாதிரி இருக்காங்களா? சால்வையை போத்துக்கிட்டு தலைமறைவாக போய்கிட்டு இருக்காங்க எல்லாம். எக்ஸ்கியூஸ் மீ, எங்கே போகிறீங்க?
கேம்ப் ஃபயர் வெளி வெளி
<laughs> வெளியே போகிறீங்களா? ஆக்சுவலாக இப்போ நம்ம இந்த பிரிட்ஜில் ஆக்சஸ் பண்ணுறது நம்ம மட்டும்தான். இந்த பெவிலியன் ரூம்ஸ் மட்டும்தான் வந்து இந்த பிரிட்ஜ் ஆக்சஸ் பண்ண முடியும். எவ்வளோ பயமாக இருக்குது, ஹாண்டிங்காக இருக்குது பாருங்கள். எல்லாம் சிறுத்தை, புலி, சிங்கம், சிறுத்தை, புலி, யானை எல்லாமே இருக்குது பாருங்கள். 6 மணிக்கு மேலே ஆக்சஸ் கிடையாது. இப்போ நம்ம இந்த ஸ்டெப்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்குது, அதனால் எந்த ஒரு டேஞ்சரும் கிடையாது. நீங்கள் இந்த இடத்துல வந்து நின்னீங்கன்னா மேலே வந்து உங்களை வந்து வண்டியில் அப்படியே கூப்பிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து ஓகே. வண்டி வந்து நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வாடா வந்து ஏறு.
தமிழ் பாட்டா ஓடுது.
அவர் தமிழ் தான் நினைக்கிறேன். தமிழ் தான் நீங்கள்?
தமிழ்
எவ்வளோ பேர்? நிறைய பேர். எப்படி ஸ்டாஃப் தமிழா இல்லை எப்படின்னா?
இல்லை, கொஞ்சம் பேர் வெளியில இருந்து அசாம் இந்திக்காரங்கெல்லாம் இருக்காங்க.
ஓ.
கேம்ப் ஃபயர்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ டின்னருக்கு போகலாம். ஸோ டின்னரும் சேம் பிளேஸ். இந்த இடத்த அப்படியே ஒரு சுற்று பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, இப்போ என்னெல்லாம் டிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப் இருக்குது. தெலுமீன் வெஜ் சூப்புன்னு போட்டிருக்காங்க. தெலுமீன்னா என்னன்னு எனக்கு தெரில, சைனீஸாக இருக்குமோ தெரில.
ஆனால் வெஜ் சூப்
அந்த மீன் பார்த்தா சைனீஸ் வேர்டு மாதிரி இருக்குது. இங்கே வந்து பிளெயின் ரைஸ் இருக்குது, veg fried rice, pasta, tandoori broccoli, veg tempura, veg stew, ஒன்றும் இல்லை சொதின்னு சொல்லுவோம்ல நம்ம திருநெல்வேலி சைட்லலாம், அதுதான். பன்னீர் மேத்தி, வெந்தயக்கீரையும் பன்னீரும் போட்டு பண்ணுறது. தால் அஜ்வைனி, இந்த என்ன வயிற்று வலினா ஒரு அஜ்வைன் சாப்பிடுவோம், என்னது இது, ஓமம், ஓமம் போட்டு பருப்பு போட்டு பண்ணுறது.
உஜ்வைனி பக்கத்தில் இருக்கிறது. ம்
ரசமு, இது வந்து chapati, kulcha,
குளிச்சா சாப்பிட்லாமா?
coconut rice. Oh my god, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோகோனட் ரைஸ். பிந்தி தோரன், பிந்தினா வெண்டைக்காய்,
வெண்டைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் பொரியல், கப்பா கிழங்கு. ஏன்னா ஆப்வியஸ்லி நம்ம கேரளாவில் இருக்கோம், துவையல் வச்சுருக்காங்க.
இது டேஸ்ட் பண்ணணும். கரெக்ட்.
Chicken kebab,
Kebab.
Honey fish, தேன் போட்டு மீன். ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன்னு நினைக்கிறேன். ஹனி சிக்கன் சாப்பிட்ருக்கேன், ஹனி ஃபிஷ் சாப்பிட்டதில்ல. இது வந்து முர்கு தோபியாசா. தோபியாசா அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் கிரேவி. அதில் எது வேணால் போடலாம்.
சிக்கனில் வந்து சிக்கன்.
இது வந்து முருகு சிக்கன் போட்டிருக்காங்க. அப்புறம் மட்டன் பெங்காலி கறி, பெங்கால் வெஸ்ட் பெங்கால் ஸ்டைலில். சிக்கன் குழம்பு நம்ம ஊர் ஸ்டைலில்.
ஓகே.
அப்போல்லாம் முருகுன்னா ஏதோ முருகர் மாதிரி இருக்கேன்னு நினைப்பேன்.
இது வந்து
மட்டன் ஓக்ரா சூப், அதாவது மட்டனும் வெண்டைக்காயும் போட்டு சூப்பு. அதான் கேட்குறேன்.
இங்கே பாருங்களேன், ஒரு சின்னதாக ஒரு ஸ்டவ் ஒன்று வச்சு. இது எதில் எரியுது? இது Petrol.
Petroleum jelly. Petroleum jelly.
Okay, எவ்வளோ நேரம் எரியும் அது?
அது ஒரு 2 ஹவர்ஸ் வரையும்.
2 ஹவர்ஸ் எரியுமா அது? ஓ ஓகே, வேக்ஸ் மாதிரியா அது? இங்கே பாருங்க.
அதான்டா இதுல வேஸ்லின் மாதிரி போட்டுக்கிறோம்ல வாயில,
ஓகே, பெட்ரோலியம் ஜெல்லியாங்க இது. ஒரு சின்ன கப்பில் போட்டிருக்காங்க. 2 ஹவர்ஸ் எரியுமா அது? செம கான்செப்ட் பிடிச்சிருக்காங்களே. இது உங்களுக்கு கறியும் படியாதுல்ல இது? சூப்பர்.
நம்ம வேஸ்லின் போடுறோம்ல, அதுவே பெட்ரோலியம் ஜெல்லி தான்.
ஓகே ஓகே,
கீழே எழுதியிருப்பாங்க பெட்ரோலியம் ஜெல்லி. நான் சொன்னல ஓக்ரானா வந்து வெண்டைக்காய் ஓக்ரா.
வெண்டைக்காய். ஓகே ஓகே.
பேபி சீட்டர் தனியாக வச்சிருக்காங்க. அப்புறம் இங்கே வாங்க, என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இது என்னது, ஹல்வா. ஹல்வா வச்சிருக்காங்க. நல்லா தெரியுதா? நீ இப்படியே எடுக்கிற டாப் ஆங்கிலே வரமாட்ற.
நல்லா தெரியுது, நல்லாவே தெரியுது.
ஹல்வா, பீனட் மூஸ், அதாவது வேர்க்கடலையிலே மூஸ் பண்ணியிருக்காங்க.
அம்மா இன்னைக்கு ஒரு புடி பிடிப்பாங்க.
மூஸ்னா அப்படியே கொல கொலன்னு இருக்கும், அதான் mousse.
ம்
Cake, white forest cake.
ம்
இது ட்ரஃபலோன்னு போட்டிருக்கு. எனக்கு அதை பற்றி ரொம்ப தெரில. அப்புறம் ஃப்ரூட் சாலடு, இது எல்லாமே ஐஸ்கிரீம்லாம் எடுத்துக்கிறதுக்கு.
அப்புறம் ஃப்ரூட் சாலட்ஸ், கட் ஃப்ரூட்ஸ் இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த ஸ்கூப்ஸ் தராங்க.
சரி வாங்க சாப்பிட்லாம்.
ஓகே, சாப்பிடலாம் வாங்க.
சரி போலாம், அப்புறம் வரும்.
ப்ரோ எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
Welcome back to my channel. So இப்போ காலையில் இப்போ தான் எழுந்தோம். எழுந்த போதே ஃபோன் பண்ணி 7 மணிக்கு ட்ரெக்கிங் இருக்குது வாங்கினாங்க. 7 மணி தான் ஆகுது.
அப்படியே என் ஃபோனை கையில் எடுத்துக்கோங்க. நான் போன நிறைய ஹோட்டலில் ட்ரெக்கிங் இருக்கு மாமா, எந்திரிக்க மாட்டோம்.
எஸ், ஸோ ட்ரெக்கிங்க்கு வந்துட்டோம். ட்ரெக்கிங்க்கு போய் ட்ரெக்கிங்க்கு ஒரு இடத்துல கேதர் ஆகிட்டு அங்கேருந்து போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாரோட போனாலும் அந்த லேண்டன் ஸ்டைல இருந்தது, அத்தையெல்லாம் போனாங்கல்ல, லேண்டன் ஸ்டைல இருந்தது.
அண்ட் வந்து நாங்கள் வந்து நிறைய ஒரு ரெசார்ட்டு அதெல்லாம் போயிருக்கோம்.
நாங்கள் யாருமே எந்திரிக்கல, அத்தையும் வரல.
ஃபாரஸ்ட்குள்ளே ரெசார்ட்டு, மவுண்டனில் இருக்க ரெசார்ட்டு, கேரளாவில் அந்த மாதிரி நிறையெல்லாம் போயிருக்கோம்.
அப்புறமா அங்கே மருதம்னு ஒரு ஹோட்டல்ல இருந்தோம். உங்ககிட்ட தான் சொன்னேன், ஹோட்டல் இருந்தோம்.
ஆனால் ட்ரெக்கிங் மட்டும் போனதே இல்லை.
அங்கேயும் 7 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸோட.
ட்ரெக்கிங் வந்து மோஸ்ட்லி ஸ்கிப் பண்ணிடுவோம், தூங்கிடுவோம், அப்படியே அவங்க ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு because of Gandhi அவர் எழுப்பி விட்டார் எல்லாரையும் ஃபோன் பண்ணி, வாங்க ட்ரெக்கிங் போவோம் அப்படின்னு. இல்லைன்னா நாங்கள் மறந்து தூங்கிடுவோம். ஸோ நம்ம வந்து ஸ்டெப்ஸில் வந்துகிட்ருக்கோம் பாருங்க. இங்கே வந்து கேதர் ஆகிட்டு இங்கேருந்து இப்படி வரணும். வாங்க அங்கங்கே நிப்பாட்டி அவர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன்லாம் பண்ணுவார், டீ இலையை பற்றி, அது இதை பற்றி. இதெல்லாம் பார்த்துட்டு போகிறது தான் ட்ரெக்கிங்.
ஓ அப்படியா? டீ கடையெல்லாம் இருக்கா?
ஆமாம்மா, இந்த இதுதான் பட்டையாடா பிரிஞ்சல்.
நல்ல வேலை. பிரிஞ்சி இலை.
This one is golden tea. Golden tip means white tea. அது நீங்கள் க்ரீன் டீ வருது இல்லை, அதான் சில்வர் டிப்னு சொல்லுவாங்க.
மேலே இருக்கிறது அந்த குச்சி மாதிரி இருக்கிறது கொழுந்து, அதுதான் வந்து இந்த ஒயிட் டீன்னு
மேலே இருக்கிறது கோல்டன் டிப்.
அதே கிரீன் டீக்கு அது தானே?
சொல்கிறாங்களா அது.
இல்லை,
கிரீன் டீக்கு அதானே?
அந்த கொழுந்து ரெண்டு இலை இருக்குல்ல, இது வந்து க்ரீன் டீக்கு, இந்த இலை வந்து நம்ம நார்மல் டீக்கு
நார்மலாக க்ரீன் டீ மட்டும், ஒயிட் டீ மட்டும் எடுக்கிறனா மேலே இருக்கிறது மட்டும் தான் க்ரீன் டீக்கு எடுப்பாங்க, ஒயிட் டீக்கு
சரி.
மேல்கெல்லாம் போட்டுக்கலாம் அந்த டீக்கு.
எடுப்பாங்க.
இது வந்து முத்துனாலும் அதை அப்படியே எடுத்து அரைச்சிட்றாங்க.
அது கீழே இருக்க சேர்த்து எடுக்கும்போது 3 லீஃபாக இருக்கும்போது க்ரீன் டீக்கு எடுப்பாங்க. ஃபுல்லாக எடுத்தால் பிளாக் டீ.
இது வந்து கொழுந்தாக இருக்கும்போதே, இது வந்து நல்லா குருத்தாக இருக்கும்போதே
ஓ, 3 எடுத்தால் தான் கிரீன் டீ.
ஆமாம், ஒன்று மட்டும் எடுத்தால் ஒயிட் டீ.
எடுத்துடுறாங்க. இதுதான் கான்செப்ட்.
ஏன்னா ஒயிட் டீனா அது என்ன செய்வாங்கன்னா, அந்த குருத்து வருது பார்த்தீங்களா, அதில் அந்த பச்சைத்தன்மை அதிகமாக இருக்காது.
ஆ ஆ
அப்போ என்ன செய்வாங்க, பாயில் பண்ணிடுவாங்க. அப்பயே பறித்து பாயில் பண்ணிடுவாங்க.
ம் ம் ம்
அப்போ அந்த க்ரீனஸ்லாம் போயிடும். அப்போ அது சத்தே இல்லாமல் போகிற மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் ஒயிட்டாக இருக்கும், அதை எடுத்து நம்ம ஃபேக்ட்ரி ப்ராசஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஒயிட் டீயை தருவாங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு.
ஆக்சுவலாக வேறு லெவலில் ஒரு ஃபீலு. நான் ட்ரெக்கிங் வந்ததே இல்லை. எங்கேனாலும் ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து நம்ம காலையிலே எழுப்பிடுவாங்க, 6 மணிக்கு 7 மணிக்கு அப்படி வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே மோஸ்ட்லி 7 தான் அதிகபட்சமாக, 7க்கு மேலே கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா வெயிலெலாம் வந்துடும்னு. அதனால் 6 7 தான் சொல்லுவாங்களா. அதனால் தூங்கிடுவோம் அந்த நேரத்தில். ஏன்னா நம்ம போகிற டைமுக்கு மறுநாள் காலையிலன்றதுனால தூங்கிடுவேன். இன்னும் ரெண்டாவது விஷயம் சோம்பேறித்தனம். அட போடா போயிட்டு வந்துட்டு பயங்கரமாக டயர்டாகிடும்னு சொல்லி அப்படிலாம் நினச்சி விட்டுருவேன். இது ரெண்டு தான் ரீசனு. ஆனால் இந்த வாட்டி வந்து அவர் காந்தி மாமா வந்து, அனிதாவோட காந்தி மாமா வந்து, வாங்க வாங்க ட்ரெக்கிங் போவோம், மிஸ் பண்ணிடக்கூடாது, வாங்க போய் கூப்பிட்டு போகிறாங்களா பார்த்துருவோம் அப்படின்னாரு. அது நேற்று நைட்டு சொன்னார். சரியாக அவர் எழுந்து வரேன்னு தெரியலன்ற இதில் தான் நானும் படுத்துட்டேன். இன்றைக்கி எனக்கு அந்த தூக்கம் போகும் பார்த்தீங்களா, ஒரு 6 6:30க்கு நான் எழுந்துப்பேன். 7 மணிக்கு நான் அலாரம் வச்சுருக்கேன். ஆனால் 7 மணிக்கு முன்னாடி எழுந்தால் தான் நம்ம இதை கிளம்ப முடியும். எனக்கு நேற்று வந்து ஒரு 6:30க்கெல்லாம் முழிப்பு வந்துச்சு, ஊட்டி தான் தாத்தா வீட்டில். இன்றைக்கி அதுவும் வரல. ஆனால் வந்து அவராக ஃபோன் பண்ணி 6:30க்கெல்லாம் எழுப்பிட்டார். ட்ரெக்கிங் போனோம்னா ட்ரெக்கிங் போக வேணாமா, எழுந்துருங்க அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகி கிளம்புறது கரெக்டாக இருக்குது. இது நல்ல ஃபீல் பயங்கரமாக. இன்னும் முடியல, இன்னும் போயிட்டு தான் இருக்கும். நம்ம முடிக்கும் போது இன்னும் அது பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் கிட்டத்தட்ட ஒரு 165 ஸ்டெப்ஸ் மேலே ஏறி வந்து இந்த ஃபாரஸ்ட், டென்ஸ் ஃபாரஸ்ட்குள்ளே வாக் பண்ணி வர்றது பயங்கர ஒரு மாதிரி சூப்பர் ஃபீலாக இருக்குது. இது எத்தனை மணிக்கு பண்ணிகிட்டு இருக்கோம்னா காலையில் 7:15 பண்ணிகிட்டு இருக்கோம். செம்ம ஃபீல். அதனால் மோஸ்ட்லி ட்ரெக்கிங் வரவங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
நீயே மிஸ் பண்ணிகிட்டு இருந்தவன் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாமான்னு நினைக்காதீங்க. என்னென்னா நம்ம மிஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் அட்டன் பண்ணி பார்க்கும்போது, இதை நான் ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு சூப்பர் ஃபீல் இருக்குல்ல, அதுக்காக சொல்கிறேன் உங்களை. நீங்களும் மேபி மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கன்ற மாதிரி சொல்கிறேன். நல்ல இடத்துல. அடுத்து வந்து ஒரு ஸ்டீப்பாக ஒரு இடத்த கிளைம் பண்ணி போகிறோம். அந்த ஃபாரஸ்ட்குள்ளே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கேமரா எந்த அளவுக்கு வந்து இதை ஜஸ்டிஃபை பண்ணதுன்னு தெரியல. சூப்பராக இருக்குது இந்த வியூவும் அந்த இதுவும். இன்னுமே கூட வந்து நம்மளுக்கு ஒரு சில்னஸ் இருந்தது அப்படின்னா இன்னும் கூட இதுவாக ஃபீல் ஆகலாம். ஏன்னா நம்ம வாக் பண்ணி வர்றதே நல்லா நம்மளுக்கு பாடி ஹீட் ஆகுதுல, ஸ்வெட் ஆகுது. அவர் அதான் சொல்கிறாரு, இந்த லெவல் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் ரொம்ப கொஞ்சம் தான் சீ லெவல்லேருந்து மேலே இருக்கும்.
இனிப்பு
காஃபி
அந்த கொட்டையும் துப்பிடுங்க, கொட்டையும் தோலும் துப்பிடுங்க, ஜூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க.
ஓகே, ட்ரெக்கிங் ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறோம். நம்ம வந்து கார் பார்க்கிங் வந்துட்டோம். பார்க்கிங்லேருந்து நம்மளை வந்து அந்த ரிசப்ஷன் ஏரியாவுக்கு காரில் கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ இது ஓவராலாக ஆசம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ முடிஞ்சாச்சு, கீழே இறங்கி வந்தாச்சு. வந்து நம்ம வந்து பஸ்ஸில் அப்படியே திருப்பி ஏறி போக வேண்டியதான். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து லைஃப்லேயே ட்ரெக்கிங் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். நம்ம கோயில் போகிறது அப்படி அந்த வழி அது ஒரு ட்ரெக்கிங்னா அதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. பர்வதமலை போயிருக்கேன், பர்வதமலை ஒரு 3 தடவை போயிருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து இது வந்து ஒரு ட்ரெக்கிங்காக போனதுன்றது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அண்ட் வந்து இந்த வருஷத்தோட பிகினிங்காக வந்து ஒரு ஹெல்த்தியாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத என்னோடய கோல். அதில் வந்து இந்த ட்ரிப் வந்து
அந்த கோல் இருக்கா உனக்கு? ஹெல்த்தி ஆரம்பிக்கணும்னு நினச்சியா? என்ன முயற்சி எடுத்த?
டிரைவர்ஸ் இருப்பாங்க, டிரைவர்ஸ் நம்ம
என்ன முயற்சி எடு?
காலையில 2 பொங்கல்.
நான் எங்கே 2 பொங்கல் சாப்பிட்டு நீ பார்த்த எப்போ என்னைக்குன்னு சொல்லு.
சரி பார்க்கல, சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்டா.
சரி டக்குன்னு சொல்லு, டக்குன்னு சொல்லு. ஸோ இந்த ட்ரிப் வந்து அதுக்கு வந்து ஒரு குட் ஸ்டார்ட்னு நினைக்கிறேன்.